அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு தேதி 24/7/2025ங்க. மஞ்சள் விலை இன்னைக்கும் சரிஞ்சிருக்குதுங்க. இன்னைக்கு மொத்தம் எவ்வளோ மஞ்சள் வந்துச்சு, என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிற தகவல்களை இப்போ பார்க்கலாம் வாங்க. எப்பவுமேங்க திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் மஞ்சள் ஏலம் பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் செயல்படுதுங்க. இன்றைக்கி மொத்தமாக மஞ்சள் வரத்து பார்த்தீங்கன்னா 346 மூட்டைங்க. இதில் விற்பனையானது பார்த்தீங்கன்னா 207 மூட்டைகள் மஞ்சள் விற்பனையாக இருக்குதுங்க. இன்றைக்கி இந்த ஏலத்துலைங்க 100 கிலோ, அதாவது ஒரு குவிண்டால் மஞ்சள் பார்த்தீங்கன்னா கிழங்கு மஞ்சள் 8,775 ரூபாயில் இருந்துங்க 12,102 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ, அதாவது ஒரு குவிண்டாலுங்க 9,212 ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக 13,399 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் இப்போ விற்பனை ஆகிட்டு இருக்கிற இந்த மஞ்சள் விலை உங்களுக்கு போதுமானதாக இருக்குதான்னு விவசாயிகள் வந்து கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். இல்லை என்ன விலைக்கு மஞ்சள் விற்பனையானால் கொஞ்சம் லாபகரமாக இருக்கும், இல்லை ஒரு நல்ல லாபமாக இருக்கும் அப்படிங்கிற தகவல் உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். இன்றைக்கி பெருந்துறையில் யாராவது கொண்டு போய் மஞ்சள் விற்பனை செஞ்சுருந்தீங்கன்னா உங்கள் மஞ்சள் என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.